ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. திருவத்யயனம் சிராத்தம். திருவீதி பெருமாள் எழுந்தருளும் வீதி. திருக்கண்ணமுது பாயசம். திருத்தேர் மகோத்சவம் தேர் திருவிழா. திருச்சின்னம் பெருமாள் எழுந்தருளும் அடையாளத்தை காட்டும் பெரிய ஊதுகுழல்கள். திவ்ய பிரபந்தம் நாலாயிரம் பாசுரங்கள் அருளிச் செயல். திருமாங்கல்யம் தாலி. திருமதில் மதில் சுவர். திருமடைப்பள்ளி கோயில் பிரசாதம் செய்யுமிடம். திருப்பரிவட்டம் பெரியோர் உடுக்கும் உடை. திருவாய் மலர்ந்து அருளினான் வாய் திறந்து சொன்னான். திருமாளிகை ஸ்ரீ வைஷ்ணவ பெரியோர் மகான்கள் வசிக்கும் வீடு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.